Hi friends, welcome back to Sanjayum Naanum Vlogs channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. குதிரைவாலியில் பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது ஈஸியாக குக்கரில் தான் பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிறுதானியத்தில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. அதனால் நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணும். குதிரைவாலி அரிசி நான் இன்றைக்கி 3/4 கப் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. அதுக்கு சிறுபருப்பு 1/4 கப் எடுத்துக்கலாம். வறுத்துட்டு எடுத்துக்கோங்க, அப்போ தான் பொங்கல் நல்லா வாசனையாக இருக்கும். இது வறுத்தது தான். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். வாங்க இப்போ பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பொங்கல் பண்ணுறதுக்கு நான் குக்கர் வச்சுருக்கேன். 1.5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ் நெய், வாசனையாக இருக்கும் பொங்கல். உங்களுக்கு ஃபுல்லாகவே நெய் சேர்க்க வேண்டாம்னா பாதி எண்ணெயும் பாதி நெய்யும் சேர்த்துக்கோங்க. நெய் உருகுனதும் மிளகு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு மிளகு சேர்த்திங்கன்னா அந்த மிளகு வந்து நெய்யில் நல்லா பொரிஞ்சு வாசனையாக இருக்கும். சாப்பிடும்போது அது கடிப்படும்போது நம்ம எடுத்து வைக்க மாட்டோம், சாப்பிட்டுடுவோம். நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ சீரகம் சேர்த்துக்கலாம். இஞ்சி நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேருங்க. அப்போ பொங்கல் சாப்பிடும்போது வாயில் கடிப்படுறது நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் சின்ன பசங்க இருக்காங்கன்னா இஞ்சி சீவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். நல்லா பொரிஞ்சிடுச்சு. கொஞ்சமாக பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். நம்ம வழக்கமாக பொங்கல் செய்கிறோம் பார்த்திங்களா, அதே மெத்தடு தான் இதுக்கும். இது வந்து நான் டைரெக்டாக தாளித்து விடுறேன், அவ்வளோதான் வித்தியாசம். நம்ம இதில் வந்து மொத்தமாக 1 கப் எடுத்துருக்கோம் அரிசியும் சிறுபருப்பும். அதுக்காக நான் இன்றைக்கி 3 கப் தண்ணி ஊற்றுறேன். இது கொஞ்சம் தலை தலைன்னு இருக்கும். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் அரை கப் குறைச்சிக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்றேன். அதிகமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சும்மா பொங்கல் நல்லாயிருக்கும் கலராக. அதுக்காக தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். கல் உப்பு தாங்க சேர்த்துருக்கேன். நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க அரிசியும் பருப்பும் சேர்த்துடலாம். இதில் தண்ணியெல்லாம் இருத்துட்டு சேர்த்துக்கோங்க, அப்போ அளவு கரெக்டாக இருக்கும். Sanjayum Naanum Vlogs சேனலை இதுவரை நீங்கள் subscribe பண்ணலன்னா subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நெக்ஸ்ட் நான் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். குக்கர் மூடிட்டு வெயிட் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் வந்தோடனே கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது என்னோடய குக்கருக்கு கரெக்டாக இருக்கும். ப்ரெஷர் அடங்குறதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ப்ரெஷர் அடங்கிடுச்சுங்க. திறந்து பார்க்குறேன். பொங்கல் நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இது பார்க்கும்போது கொஞ்சம் தலை தலைன்னு தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம சாப்பிடும்போது அது கரெக்டான பதத்துக்கு வந்துடும். உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னா நீங்கள் அரை கப் அளவு தண்ணி குறைச்சி வச்சுக்கோங்க. அப்போ இன்னொன்று கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். நான் வந்து முதலே முந்திரி தாளிச்சோம்னா ஒரு மாதிரி சாஃப்ட் ஆகிடும் அப்படின்றதுக்காக கொஞ்சமாக நெய்யில் பொரித்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் பொங்கல் சாப்பிடும்போது இந்த முந்திரி வாயில் கடிப்படும்போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இந்த பொங்கல்லாம் செய்தோம்னா நம்ம சூடாக சாப்பிட்டோம்னா அப்போ தான் அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம செய்த குதிரைவாலி பொங்கல் வந்து ரொம்ப சுவையாக ரெடி ஆகிடுச்சுங்க. இதே மெத்தடை நீங்களும் ஒரு முறை செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை நீங்கள் subscribe பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for Watching.